சீதலை துவம் ஜெகன்மாதா சீதலை தூவம் ஜெகத்பிதா சீதலை தோம் ஜெகதாத்ரி சீதலாயை நமோ நமஹ. நம்மையெல்லாம் கட்டி காத்து அருள் பாலித்து வரும் எல்லாம் வல்ல மாதானத்து மாரியம்மன் ஆடி கடை வெள்ளி தீமிதி திருவிழா வரும் 15/8/2025 அன்று நடைபெறுகிறது. பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் நாமம் கொண்ட அம்பிகை ஆயிரம் ஆயிரம் வடிவங்களில் தோன்றி அருள் காட்சி தருகிறாள். அவ்வகையில் வெட்டி போட்ட புளியமரம் துளிர்த்து சரித்திரம் உண்டு. துன்பம் பட்டவர்கள் பாதம் இந்த ஆலயத்தில் பட்டால் சட்டென விலகும் அதிசயம் இந்த ஆலயத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட சக்தி ஸ்தலமான மகாதானம் என்ற மாதானத்தில் பன்னெடும் காலமாக ஆட்சி புரிகிறாள் முத்துமாரியம்மன். சக்தி வாய்ந்த மாதானத்து முத்து மாரியம்மனுக்கு இந்த ஆண்டு ஆடி உற்சவம் 6/8/2025 தொடங்கி 19/8/2025 வரை நடைபெறுகிறது. அதில் பிரசித்தி பெற்ற தீமிதி திருவிழா வரும் 15/8/2025 ஆடிக்கடை வெள்ளியன்று வெகு விமர்சையாக நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.